காரணம்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா சார். கொஞ்சம் நான் இன்னும் பின்னோக்கி போயும் சில கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கு. அவர் 2014க்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக இருந்தபோது சொன்னது, டெல்லியில தைரியமான ஒரு அரசு இல்லை, அதனாலதான் எல்லையில தீவிரவாதிகள் வந்து இந்த அளவுக்கு அட்டூழியம் பண்றாங்கன்னு. அப்படி சொன்னவருடைய அரசை நீங்க ரொம்ப கண்ணியமா கையாளக்கூடிய விஷயங்கள் நான் பார்க்கிறேன். அப்ப இன்றைக்கு அவர் தைரியமான ஒரு பிரதமராக இருக்கிறாருன்னு பாஜக காரங்க நினைக்கிறாங்க. ஏன் நடக்குது?
தைரியம் மட்டும் போதாது. தீவிரவாதிகளை எதிர்ப்பதற்கு தைரியம் மட்டும் போதாது. அவர் பேசினதெல்லாம் இப்போ சமூக வலைதளங்களில் 2 நாளாக ரொம்ப வெளியிடுறாங்க. நான் கூட கேட்டேன். அவர் கடுமையாக பேசியிருக்கிறார். சிஆர்பி உன் கையில் இருக்குது, பிஎஸ்எஃப் உன் கையில் இருக்குது, இராணுவம் உன் கையில் இருக்குது, உளவுத்துறை உன் கையில் இருக்குது, பிரதான் மந்திரி அவர்களே அப்படின்னு மன்மோகன் சிங்கை பார்த்து கேட்குறார். அந்த கேள்விகளை இன்றைக்கும் கேட்கலாம். பல பேர் கேட்குறாங்க, நான் கேட்க போதில்லை. இன்னைக்கு நிலைமை என்ன என்றால் தைரியம் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான மதிநுட்பம், வியூகம், திட்டம் இருக்கணும். அதெல்லாம் இல்லையோன்னு சந்தேகம் வருது. ஆனால் சந்தேகம்தான் சொல்ல முடியும். நான் விசாரித்தேன்னா சொல்லலாம், யார் விசாரிக்கிறாங்களோ அதை சொல்லலாம்.
சரி,
இந்த சம்பவம் நடந்ததற்கு என்ன பிழைகள், என்ன தவறுகள் என்பதை யாராவது விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். விசாரணையை ஒன்றும் அறிவிக்கலை அவர். அது விசாரித்தா தான் எந்த இடத்துல பிழை.